முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற தேர்தல் திகதியில் மாற்றமா? நான்காம் திகதி தெரியவரும். சந்திரிகாவின் கணவரின் கொலையுடன் ஜேவிபிக்கு தொடர்பு, ரணில் பரபரப்பு தகவல். அருகம்குடா பதற்றத்தின் பின்னணி தீவிரவாத குழுவினால் திட்டமிடப்படவில்லை என தகவல். சம்பள விவகாரம் பொய் கூறியது ரணிலா அனுரவா? பதுளை மகியங்கனையில் கோர விபத்து, மூன்று மாணவிகள் பலி, முப்பத்தி ஒன்பது பேர் காயம். யாழில் முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின் மக்கள் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்ட வீதி.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
பாராளுமன்ற தேர்தல் திகதி தொடர்பில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னும் வெளிவராத நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும் திகதி மற்றும் அந்த தேர்தல் தொடர்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சகல செயற்பாடுகள் தொடர்பிலும் முழுமையான அறிக்கை ஒன்றை சட்டமா அதிபரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கையளித்துள்ளது. பாராளுமன்ற தேர்தல் நாள் தொடர்பான அவதானிப்பு அறிக்கைகளை வழங்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருந்தது. இதன்படி ஆணைக்குழு இந்த விரிவான அறிக்கையை சட்டமா அதிபரிடம் கையளித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் எதிர்வரும் நான்காம் திகதி உயர்நீதிமன்றில் உண்மைகளை முன்வைக்க சட்டமா அதிபர் திணைக்களம் நம்பிக்கை கொண்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தலை நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி நடத்துவது அரசியலமைப்புக்கு முரணானது என்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு அடிப்படை உரிமை மனுவை சமீபத்தில் சிவில் அமைப்பு ஆர்வலர் ஒருவர் தாக்கல் செய்தார். பொது தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல் சட்டத்திற்கு முற்றிலும் முரணானது எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் பத்தாவது பிரிவின்படி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதி அக்டோபர் மாதம் நான்காம் திகதி முதல் அக்டோபர் மாதம் பதினோராம் திகதி வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் சட்டத்தின்படி ஐந்து வாரங்களுக்கு குறையாமலும் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த நாளிலிருந்து ஏழு வாரங்களுக்கு மிகையாகாமலும் வாக்குப்பதிவுக்கான திகதி நிர்ணயிக்கப்பட வேண்டும் என மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி வேட்புமனு ஏற்கும் பணி முடிவடைந்த அக்டோபர் பதினோராம் திகதி முதல் ஐந்து வார கால அவகாசம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் திகதியும் ஏழு வார கால அவகாசம் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதியும் நிறைவடையும் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்போது பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி அந்த சட்டக்கால பகுதியில் உள்ளடக்கப்படாததால் அன்றைய தினம் பாராளுமன்ற தேர்தலை நடத்துவது சட்டத்திற்கு முரணானது என மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் கணவர் குமாரதுங்கவின் கொலையில் ஜேவிபிக்கு தொடர்புள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்த அவர், ஜனாதிபதிகளின் வீடுகள் அகற்றப்படுகின்றன, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அந்த வீட்டில் இல்லை, இது எனக்கு ஒரு பிரச்சனை அல்ல. சந்திரிகா வெளியேற்றப்படுவது ஏன்? அந்த வீட்டை அவருக்கு கொடுங்கள். மனிதாபிமான ரீதியாக இதனை கூறுகின்றேன். சந்திரிகாவின் கணவரின் கொலையுடன் மக்கள் விடுதலை முன்னணி தொடர்பு பட்டுள்ளது. அவருக்கும் குண்டுவெடிப்பினால் கண்ணில் காயம் ஏற்பட்டுள்ளது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எனக்கு ஒருபோதும் ஆதரவளிக்கவில்லை. மைத்ரிபால சிறிசேனவை ஆதரிப்பதற்காக மட்டுமே நாங்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டுள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது ஆதரவை இழந்துள்ளமை வேறு விடயம். ஆனால் அவரது பாதுகாப்பை குறைக்க முடியாது. அவர் யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வந்தவர். அவரது உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும். அவரது பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்த வேண்டும். பாதுகாப்பு பிரச்சனை இருந்தால் யாருக்கேனும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதை நிறுத்த வேண்டாம். என்னுடைய அனைத்தையும் அகற்றிவிட்டு மற்றவர்களுக்கு வழங்குங்கள் என்றார். அருகம்குடா பிரதேசத்தில் இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க புலனாய்வு பிரிவினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இது தீவிரவாத குழுவினால் திட்டமிடப்படவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்க பிரதிநிதிகள் அமெரிக்க பிரதிநிதிகளிடம் இதனை தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த மற்றும் ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகள் உள்ளிட்ட குழுவினர் நேற்று முன்தினம் இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் தலைவர்களை சந்தித்து இது குறித்து கலந்துரையாடினர். இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஆறு பேர் உட்பட தலைவர்கள் மற்றும் குழுவை வழிநடத்திய ஈரான் பிரஜை உள்ளிட்ட தலைவர்கள் இந்த வலையமைப்பு தீவிரவாத வலையமைப்புடன் இணைக்கப்படவில்லை என பாதுகாப்பு செயலாளர் தலைமையிலான பிரதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவாக செயற்பட்ட ஒரு கும்பலின் முயற்சியே என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்க பிரதிநிதிகளிடம் தீவிரவாத கருத்துக்காக இப்படியொரு குழு எப்படி தம்மை கொல்ல முடியும் என்று கேட்டனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் பயண ஆலோசனை ஏன் விதிக்கப்பட்டது என்றும் அமெரிக்க பிரதிநிதிகளிடம் இலங்கை பிரதிநிதிகள் வினவியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அரச ஊழியர்களுக்கு வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பு தொடர்பில் தமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவரிடமும் நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார்.
හැබැයි පහුගිය කාල සීමාව තුළම මේක මැතිවරණ වේදිකාවේ දේශපාලන පොරොන්දුවකින් පඩි වැඩි කිරීම කියන සම්ප්‍රදායක් සහ පුරුද්දක් අපේ රටේ තිබුණා. ඒකට අනුව එක්තරා අපේක්ෂකයෙක් විසිපන්දාහක් වම අනිත් අපේක්ෂකයා පනස්දාහක්. තවත් කෙනෙක් අවුරුද්දකට සැරයක් කිව්වම තවත් කෙනෙක් කිව්වා මාස හයකට සැරයක් අපි පඩි වැඩි කරන්න ඕනේ කියන කාරණා. අද අපි දකිනවා හිටපු ජනාධිපතිතුමත් වර්තමාන ජනාධිපතිතුමත් ඇයි වැඩි කරන්නේ නැත්තේ, වැඩි කරන්න බෑ කියන කාරණේ පිළිබඳව දෙන්නගේ අතර ලොකු සංවාදයක් යනවා.
இரு தலைவர்களும் தத்தமது தேர்தல் பிரசாரங்களில் அரச ஊழியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பதாக உறுதியளித்ததாக கூறினர். ஆனால் இரு தலைவர்களும் இப்போது பொறுப்பை திசை திருப்புவதால் பிரச்சினை முடிவின்றி செல்கின்றது. இந்த நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளால் அரசாங்க ஊழியர்களுக்கு ஏற்படும் விளைவுகளை பற்றி கவலை தெரிவித்த அவர் அவர்களை நாட்டின் முதுகெலும்பு என்று வர்ணித்தார். அவர்களை தவறாக வழிநடத்துவது விரக்தியையும் கொந்தளிப்பையும் மட்டுமே ஏற்படுத்தும் என்று நாமல் ராஜபக்ஷ எச்சரித்துள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்க ஊழியர்கள் தெளிவுபடுத்துவதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் தகுதியுடையவர்கள் என்பதை வலியுறுத்திய அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது பிரசாரங்களில் உறுதியளித்தவற்றுக்கு மதிப்பளிக்குமாறும் அழைப்பு விடுத்தார். இதே நேரம் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு விவகாரத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய பொய் கூறுகின்றார். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சம்பள அதிகரிப்பை வழங்குவதாக கூறிய அனுர அரசாங்கம் தான் தற்போது பொய் கூறிக்கொண்டிருக்கின்றது என்று முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரச உத்தியோகத்தர்களின் சம்பள விவகாரத்தில் அனுர அரசாங்கம் குழப்பத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கேள்விகளுக்கு பதிலளிக்காத ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது பிரதமரை அதற்காக முன்னிலைப்படுத்தியுள்ளார் என்றார். பதுளை மகியங்கனை வீதி நாலாவது மைல்கல் பகுதியில் பஸ் ஒன்று வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று மாணவிகள் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் பதுளை போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் ஆறு பேர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் மகியங்கனை பக்கமாக சுற்றுலா சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து இடம்பெறும் போது பஸ்ஸில் முப்பத்தி ஆறு மாணவர்களும் விரிவுரையாளர்கள் இருவரும் இராணுவ அதிகாரிகள் இருவரும் சாரதி உட்பட நாற்பத்தி ஒரு பேர் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதில் காயமடைந்த முப்பத்தி ஒன்பது பேர் பதுளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவோரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசாவிளான் மத்திய கல்லூரியிலிருந்து அச்சுவேலி தோலகட்டி சந்தி வரையிலான வீதி முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் மக்கள் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணி முதல் இந்த வீதி மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டில் இருந்த குறித்த பகுதி வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனின் முயற்சிக்கமைய மக்கள் பாவனைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதியில் காணப்பட்ட வீதி தடைகள் இன்று காலை முதல் பாதுகாப்பு தரப்பினரால் அகற்றப்பட்டுள்ளன. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஊவா, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ, மற்றும் வடமத்திய மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் கரையோரப் பகுதிகளில் காலை வேளையில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மழையுடன் கூடிய மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. உக்ரைன் எல்லையில் சுமார் எட்டாயிரம் வடகொரிய வீரர்கள் நிலை கொண்டுள்ளதாக அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் வடகொரிய துருப்புக்களை உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈடுபடுத்த ரஷ்யா தயாராகி வருவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யாவிற்கு மொத்தம் பத்தாயிரம் துருப்புக்களை வடகொரியா அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா நம்புவதாக கென்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் எல்லையில் உள்ள குர்ஸ்க் பிராந்தியத்திற்கு வடகொரிய வீரர்களை அனுப்புவதற்கு முன்பு அவர்களை முதலில் தூர கிழக்கில் உள்ள பயிற்சி தளங்களுக்கு ரஷ்யா அனுப்பியுள்ளது. வடகொரிய வீரர்களுக்கு ரஷ்யா அளித்துள்ள பயிற்சிகள் தொடர்பாக வெளியான தகவலின் அடிப்படையில் வடகொரிய படைகளை முன்னணி நடவடிக்கைகளில் பயன்படுத்த ரஷ்யா முழுமையாக உத்தேசித்திருக்கலாம் என ஹெண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா முன்னெடுத்து வரும் ஊடுருவல் நடவடிக்கையில் முதல் முறையாக வெளிநாட்டு இராணுவத்தை ரஷ்யா களமிறக்குகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பாவில் நடந்த மிகப்பெரிய போராக இது விரிவடையலாம் என்றே அஞ்சப்படுகின்றது. வடகொரிய துருப்புக்களிடம் ரஷ்யா திரும்புவதற்கான காரணங்களில் ஒன்று ரஷ்யாவின் மிக மோசமான நிலை என்றே பிளிங்கன் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினில் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக உயர்ந்துள்ளது. அண்மைய நாட்களில் ஐரோப்பாவை தாக்கிய மிக மோசமான இயற்கை பேரழிவாக இது பதிவானது. செவ்வாய்க்கிழமை முதல் புதன்கிழமை வரை தொடர்ந்த மழையினால் மலாக்காவிலிருந்து வலன்சியா வரையிலான ஸ்பெயினின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதுடன் பாலங்களும் இடிந்து விழுந்துள்ளன. மீட்பு பணியாளர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளவர்களையும் காணாமல் போனவர்களையும் தேடும் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதே நேரம் அங்கு ரயில் மற்றும் விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் நாட்டில் ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை எட்டு மணி நேரத்தில் பெய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.